Welcome back to YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா வல்லமை அறக்கட்டளை. இங்கே வந்து உங்களுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கெல்லாம் பொங்கல், vadai, kesari வெறும் 10 ரூபா தான். மத்தியான சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. வெறும் 10 ரூபாய் கொடுக்குறாங்க. இது போக முட்டை வாங்குனீங்கன்னா 15 ரூபா ஆகும். முட்டை இல்லாமனா உங்களுக்கு 10 ரூபா ஆகும். காலையில் சாப்பாடு ஃபுல்லாக உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன கொடுக்குறாங்க. இன்னைக்கு மெனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். கேசரி, பொங்கல், vadai இது எல்லாமே உங்களுக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பிளேஸ் எங்க இருக்குன்னா கரெக்டாக நம்ம பிபி குளம் உழவர் சந்தை, அது பக்கத்துல தான் வல்லமை அறக்கட்டளை அக்கறை மற்றும் அரவணைப்பு. ஸோ அந்த பிளேஸ்ல அந்த சாப்பாடுலாம் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ உங்களுக்கு 10 ரூபான்றப்ப உங்களுக்கு எல்லா மக்களுமே விரும்பி சாப்பிட்றது. பார்த்துங்க, லைனை பாருங்களேன்.
இங்கே எல்லாருக்கும் அறக்கட்டளை சார்பாக மலிவு விலையில் டிஃபன் கொடுக்குறாங்க. காலையில் ஒரு பொங்கல், 2 idle, ஒரு vadai, ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்க. இங்கே உழவர் சந்தை பக்கத்தில் இருக்குது பிபிகுளம். இது எல்லாம் ஏழை எளியவர்களுக்கு ரொம்ப வசதியானதாக ஒன்றா இருக்குது. சாப்பாடும் நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி வெரி டேஸ்டியாக இருக்குது. வெரி டேஸ்டியாக இருக்குது. ரொம்ப நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்குது. இந்த அறக்கட்டளை நடத்துகிறவங்களுக்கு பெரிய மனசு தான். மேலே இது மாதிரி இன்னும் பல சேவைகள் செய்கிறதுக்கு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு 250 பேர் பக்கம் கொடுக்குறாங்க. இது இன்னும் அவர் கிட்டத்தட்ட அப்படியே 300 பேர், 350, ஒரு 500 பேருக்கு வரைக்கும் போனால் நல்லாயிருக்கும். நிறையா பேர் பயனடைவாங்க.
நானும் வாங்கிட்டேன் இந்த ஃபுட்டை. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்குங்க. 10 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி சாப்பிட்றதுனால உங்களுக்கு நிறையா பெனிஃபிட். vadai, பொங்கல், கேசரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே 10 ரூபாய் கொடுக்குறாங்க. மதியம் ஃபுல்லாமே உங்களுக்கு தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் இந்த வெரைட்டி சைஸ் கொடுக்குறாங்க. எக்கோட வச்சிங்க அப்படின்னா 15 ரூபா. எக் இல்லாமனா அந்த ரைஸுமே 10 ரூபா தான். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 8 o'clock வந்தீங்க அப்படின்னா ஒரு 8:30க்கு உங்களுக்கு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க.
கேசரி டேஸ்ட்டாக இருக்குது. vadai ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இது எல்லாமே ஹெல்த்தியான ஃபுட்டு, நல்லா சுவையாகவும் இருக்குது, விலை ரொம்ப குறைவாகவும் இருக்குது, மலிவாக இருக்குது, நல்லா இருக்குது ஃபுட்டு. ஸோ இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னா கரெக்டாக நம்ம பிபி குளம் உழவர் சந்தை பக்கத்தில் தான் இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி நம்ம காலையில் சூப்பரான உணவகத்தை நிற்கிறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.